அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் களம் இறங்கிய மிக முக்கிய கிரகநிலைகள் இது நடந்தே தீரும், மறுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் மாசி மாதத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்தே அஷ்டமத்தில் வலம் வந்த சூரியன் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து வலம் வர போகிறார். அதே போன்று ஒன்பதாம் தேதி பிறகு ஜென்மத்தில் வக்ரகதியில் வலம் வந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று ஜென்மத்தில் பலம் பெறுகிறார். இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான புதன் பதினான்காம் தேதி முதல் மிக வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில் திரும்புகிறார். மாசி இருபதாம் தேதியிலிருந்து சுக்கிரன் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றம் ஏற்படும் போது முழுமையாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு சூரியன் விலகுகிறார். ஒன்பதாம் இடத்தில் சனி மற்றும் புதனோடு இணைந்து வலு சேர்க்க போகிறார். அது மட்டுமல்லாது விரயத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் முழு சுபகிரகமான குரு வலம் வருகிறார். நினைப்பதை கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ராகுவும் மிக வலுவாக சுக்கிரனும் உச்சம் பெற்று வலம் வரும்போது பிற்பகுதியில் ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக அங்கு வலம் வர போகிறார். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றம் ஏற்படும் போது சந்திரன் பனிரெண்டு இடங்களிலுமே வலம் வர போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான ஒரு அமைப்பில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் முடிவுகள் எடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. ஜென்மராசியில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாய் விரயத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் குரு, ராகு, சூரியன், சனி போன்ற கிரகநிலைகள் அதீத பலத்துடன் வலம் வருவது இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய குடும்ப செலவுகள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதற்கான யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. குரு விரயத்தில் இருந்தாலும் சுப விரயங்கள் நிச்சயமாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. எனவே திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடங்கல்கள், தாமதங்கள், குழப்பங்கள் போன்றவை மேலிட்டாலும் அவற்றை சிறப்பாக கையாண்டு சுப நிகழ்வுகளை அற்புதமாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறார். ஆனால் கேதுவின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் சில தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். குறிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகள் மிகப்பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தாமல் கட்டுக்குள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உறுதியாக இது நடந்தே தீரும், மறுக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை அமைய போகிறது. அது மட்டுமல்லாது அவ்வப்போது குடும்ப பிரச்சனைகள் கவலை ஏற்படுத்தினாலும் கூட அவற்றை உணர்ச்சி வசப்படாமல் முன்கோபப்படாமல் சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து மோதல்கள் ஏற்பட்டாலும் கூட உறவு பலப்படக்கூடிய வகையில் அந்த கருத்து மோதல்கள் அன்பை அதிகரிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களில் மூத்தவர்களின் உடல்நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டாலும் கூட அந்த பயணங்களால் மனநிறைவும் மன அமைதியும் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது கடுமையான பிரச்சனைகள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் ஒன்பதில் சஞ்சரிக்கும் போது சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த இணைவு முரண்பாடான இணைவு என்பதால் சில சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த தருணத்துல உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணர்வதற்கான யோகமும் ஏற்படும். எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக களமிறங்கியிருக்கக்கூடிய முக்கிய கிரகநிலைகளின் அமைப்பால் உறுதியாக கிடைப்பதற்கான நல்ல மாற்றம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடனும் சற்று விட்டு கொடுத்து செல்வது அல்லது வளைந்து கொடுத்து செல்வது, பொறுமையாக செல்வது மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் ஊதிய உயர்வு, நிறுவன மாற்றுதல், இடமாறுதல் போன்றவை சாதகமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம், மூலப்பொருட்களின் விலை நிலவரம் சற்று மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட இந்த வேளையில் சனி, செவ்வாய், ராகு, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளும் ராசியின் அதிபதியான புதன் போன்ற கிரகநிலைகளும் அற்புதமாக வலம் வருவதால் நீங்கள் எதிர்பாராத வகையில் பல்வேறு வகையான போட்டிகளை சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்வதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமங்களை கூட சாதுரியமாக கையாளுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே மிக பொறுமையாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி மாதம் அமோகமான வளர்ச்சியை உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் கர்மத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் மற்றும் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளும் அனுகூலமாக வலம் வருகின்றன. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்கும். வருமானம் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டு சில செலவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் அதில் கடைபிடிக்க முடியாத சூழலும் விரய செலவுகளும் ஏற்படலாம். ஆனால் வருவாய்க்கு குறைவில்லாத வகையில் மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் கையாளும் போது அதிக ஜாக்கிரதையுடன் செயல்படுவதால் நிச்சயமாக அதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் அள்ளி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் செவ்வாய், சுக்கிரன் இரு கிரகநிலைகளுமே அற்புதமான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்துல உறுதியாக கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களை உண்மையாக சந்திப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்க போகிறது. வீண் பழிகளுக்கு ஆளான சூழ்நிலையில் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பூமிக்காரகரான செவ்வாய் ஜென்மத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் கடினமாக உழைத்த உங்களுக்கு அதற்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கால்நடை பராமரிப்பு மற்றும் பல்வேறு வகையான விரயங்களில் ஏற்பட்ட சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான நல்ல மாறுதலும் வளர்ச்சியும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களை தேடி இந்த மாசி மாதத்தில் உறுதியாக வரும்.